இப்போ நீங்கள் சர்க்கரை நோய் எப்படி குணமாக்குவீங்க? இத்தனை பேர் இருக்கிறீங்களே, சர்க்கரை நோய் யாரும் எளிமையாக குணமாக்க முடியுமானா, சர்க்கரை நோய் குணமாக்குறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் சைவ உணவுக்கு மாறிக்கணும். சைவ உணவுக்கு நீங்கள் ஒரு 2 மாதம் இருந்தீங்கன்னா முதல்ல சர்க்கரை நோயை வந்து சுத்தப்படுத்தலாம். சர்க்கரை நோயை சுத்தப்படுத்திட்டு அப்புறம் போகலாம். சர்க்கரை நோயை குணப்படுத்துறது முதல்ல நீங்கள் ஒரு 3 மாதம் ஆவது குறைஞ்சபட்சம் 100 நாட்களாவது நீங்கள் சைவ உணவில் இருக்க வேண்டும். அதுதான் அடிப்படை விதி. அதற்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா பல்லெல்லாம் விளக்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு தண்ணீரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். காலையிலேருந்து மாலை வரைக்கும் குடிச்சிட்டே இருக்கணும். அப்படி குடிக்கும்போது ஒரு 10 மணி 11 மணி சுமாருக்கு இந்த சிறுநீர் வந்து மஞ்சளாக வெளியே போகும். பழைய விஷமெல்லாம் வெளியே போகும். நாக்கில் பார்த்தீங்கன்னா நாக்கில் மஞ்சளாக வந்து படிச்சிருக்கும். மஞ்சளாக வந்து பிட்டர் டேஸ்ட் மஞ்சளாக வந்து படிச்சிருக்கும். அந்த விஷத்தை இறக்கிற கொஞ்சோண்டு கீரை, இவ்வளோ இவ்வளோ கீரை போடு, இவ்வளோ இவ்வளோ கீரை, இவ்வளோ அரிசி சோறு அரிசி போட்டு நல்லா பிணைஞ்சு அதை சாப்பிட்டுக்கணும். அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா நாக்கில் படுகிற விஷயத்தை வந்து கீழே இறக்கி விட்டுருக்காது. ப்ரஷ் மாதிரி செயல்படும். பல்லு குலுக்கிற விஷம் மாதிரி, பல்லு விளக்கிற விஷம் ப்ரஷ் மாதிரி, பற்குச்ச மாதிரி அது பயன்படும். அந்த விஷத்தை கீழே இழுத்துட்டு அப்படியே மலத்தை அப்படியே போயிடும். அப்புறம் மறுபடியும் 11 மணிலேருந்து மறுபடியும் என்ன பண்ணுறது, தண்ணீரை மருந்து அருந்திட்டே வரணும். மாலையில் ஒரு வேளை ஒரு 6 மணிக்கு, 5:30 மணிக்கு, 6 மணிக்கு, 5 மணி வச்சுக்கலாம், 6 மணிக்கு வச்சுக்கலாம். இப்போ நிறைய காய்கறி, இவ்வளோ காய்கறி, நார்ச்சத்துள்ள காய்கறியும் கொஞ்சம் சோறும் போட்டு பிணைஞ்சி லேசாக சோறு போட்டு சாப்பிட்டுக்குங்க. இப்படியே சாப்பிட்டு வாங்க. 2-3 நாளுக்கு அப்புறம் இந்த நீங்கள் என்ன நீரை மருந்து அருந்திட்டு மாலையில் ஒரு வேளை மட்டும் உணவு வச்சுக்கோங்க. கட்டாயம் 180 நாளைக்கு ஒரு வேளை மட்டும் உணவாக வச்சுக்கோங்க. அது வந்து உடல் எடைக்கிறதுக்கு பயன்படும், உடல் இளைக்கிறதுக்கு பயன்படும், உடம்பு சுத்தப்படுத்துறதுக்கு பயன்படும், பல நோய்களிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பயன்படும், பசி கண்ட்ரோல் பண்ண பயன்படும், மனம் சுத்தமாக உடல் சுத்தமாகும், மொத்த ஆரோக்கியம் கிடைச்சிடும். உடல் சார்ந்த ஆரோக்கியம், மனம் சார்ந்த ஆரோக்கியம், அப்புறம் ஆன்மான்னு சொல்லக்கூடிய அந்த சார்ந்த ஆரோக்கியம் மூணும் கிடைச்சிடலாம். இது பரிணாம அறிவியல் இயற்கை முறையானது. இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் அனைவரும் படிங்க. வெளிநாட்டு மாணவர்களுக்கு $500 வச்சுருக்கேன் ஒரு மாதம் பயிற்சி. இந்திய மாணவர்களுக்கு தற்போது ஒரு கட்டணம் வச்சுருக்கேன். குறைஞ்ச வச்சு இப்போ கட்டணம் 3000ன்னு வச்சுருக்கேன். இது மாற்றத்துக்கு உட்பட்டது தான். உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இலவச பயிற்சி கொடுப்பேன், கருத்துக்கள் கொடுப்பேன், வாட்ஸ்அப்பில் பேசிக்கலாம், வீடியோவில் பேசிக்கலாம். தினமும் 30 நாளைக்கு உங்களுக்கு பயிற்சி இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். மலிவான விலையில் ஆரோக்கியத்தை பெறலாம். இதுதான் சர்க்கரை நோய் தீர்க்கிற வழி. ஒன்றுமே கிடையாது. சர்க்கரை நோய் பற்றி எந்த கவலைப்படாதீங்க. உங்களுக்கு முதல் மாதத்திலே சர்க்கரை நோய் வந்து நெல்லாயிரும். அதுக்கப்புறம் சுத்தப்படுத்த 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 எந்த நோயும் வராத மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பினா சாதாரண உணவு உண்டு பார்த்து மீண்டும் சர்க்கரை நோய் உண்டாக்கிக்கலாம். சாதாரண உண்டு பாருங்க, சர்க்கரை நோய் வரும். மீண்டும் சர்க்கரை நோயை வந்து வெளியே எடுத்துடலாம் இந்த சுத்தப்படுத்துறது மூலமாக. நீங்கள் அசைவம் சாப்பிட்டாலும் சுத்தப்படுத்தலாம், சைவம் சாப்பிட்டாலும் சுத்தப்படுத்தலாம். அசைவம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு 15 நாள் ஆகும். சைவம் சாப்பிட்டா 3 நாள் சுத்தப்படுத்திடலாம். எப்பயுமே ரத்தம் சுத்தமாக இருந்ததுன்னா உங்களுக்கு மரணம் வராது, நோயும் வராது. நீங்கள் விருப்பப்படி 100 ஆண்டு வாழ்ந்துட்டு அது தானாக உயிர் வெளியே போகும். இதுதான் சர்க்கரை நோய் தீர்ப்பதற்கான எளிய வழி. நன்றி.